இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் 6 வருடங்கள். தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து இன்று காலை 8:45 முதல் 2 நிமிட மௌன அஞ்சலி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சுயாதீன விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு கண்டியில் 50 பாடசாலைகளுக்கு இன்று முதல் விடுமுறை. 112 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை இன்று விநியோகிக்கும் நடவடிக்கை. கொங்கோ குடியரசின் முன்னாள் ஜனாதிபதியின் அவரது கட்சியினதும் சொத்துக்கள் முடக்கம். அவை தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் 6 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. இந்த தாக்குதலில் 272 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 500க்கும் அதிகமானோர் காயமடைந்திருந்தனர். தாக்குதலில் உயிரிழந்த மற்றும் காயமடைந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான நாட்டின் பல்வேறு தேவாலயங்களிலும் விசேட ஆராதனைகள் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி கத்தோலிக்க தேவாலயங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சிகள் எனப்படும் விசுவாசத்தின் நாயகர்கள் என அழைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கட்டுவாப்பிட்டிய புனித செபஸ்தியார் தேவாலயத்தில் இன்று பிற்பகல் இடம்பெறும் விசேட ஆராதனையின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சிகள் எனப்படும் விசுவாசத்தின் நாயகர்களாக ஏற்றுக்கொள்ளும் பட்டியல் முதன்முறையாக வெளியிடப்படவுள்ளது. இதனிடையே தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து இன்று காலை 8:45 முதல் 8:47 வரை 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு இலங்கை கத்தோலிக்க திருச்சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பில் கத்தோலிக்க விகசன தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளர் அருத்தந்தை ஜூட் கிருஷாந்த பெர்னாண்டோ தெளிவுபடுத்தியுள்ளார்.
කොච්චිකඩේ සාන්ත අන්තෝනි සිද්ධස්ථානයේ
கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் காலை 8:30க்கு நினைவேந்தல் ஆராதனைகள் ஆரம்பமாகின்றன. குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் பங்கேற்புடன் இந்த நினைவேந்தல் ஆராதனையை நாம் ஏற்பாடு செய்துள்ளோம். காலை 8:45க்கு 2 நிமிட மௌன அஞ்சலியை முன்னெடுக்கவுள்ளோம். அனைத்து பிரஜைகளும் நாளை காலை 8:45க்கு நமது தேவாலயங்கள் பிற மத வழிபாட்டு தலங்களில் மணிகளை அடித்து 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றோம். அதேபோன்று கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தில் காலை 8:15க்கு ஆராதனைகள் நடைபெறவுள்ளன. மாலை 5:30க்கு கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியார் தேவாலயத்தில் விசேட ஆராதனைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன.
ශුද්ධ සෙබස්තියන් මුනිතුමන්ගේ දේවස්ථානයේ විශේෂ දේව මෙහෙයක් සිද්ධ කරනවා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் 6வது ஆண்டு நிறைவை நினைவு கூறும் சிறப்பு ஒளிபரப்பு இன்று காலை 8:40க்கு சக்தி தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட உள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்டின் பேஸ்புக் மற்றும் யூடியூப் அலைவரிசைகளின் ஊடாகவும் இந்த நேரடி ஒளிபரப்பை உங்களால் பார்க்க முடியும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சுயாதீன விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். குருநாகலில் நேற்றிரவு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
දැන් මම දන්නවා පාස්කු ප්‍රහාරයට අවුරුදු 6ක්.
இப்போது எனக்கு தெரியும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. 5.5 வருடங்களாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது உண்மையான சூத்திரதாரியை மறைக்கும் நோக்கமே இருந்தது. இது தொடர்பில் ஆராய ஜனாதிபதி ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அதில் உள்ள அனைத்து விடயங்கள் வெளிப்படுத்துவதில்லை என்ற தீர்மானம் அமைச்சரவையில் எடுக்கப்பட்டது.
ඒ කියන්නේ මොකද්ද? පාස්කු ප්‍රහාරය පිළිබඳ විමර්ශන දියත් කරන ආණ්ඩු නෙවෙයි අවුරුදු 5මාරක් තිබ්බේ.
5.5 வருடங்களாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அரசாங்கங்கள் சூத்திரதாரியை மறைக்கும் நோக்கத்தில் செயற்பட்டன.
පාස්කු ප්‍රහාරය යට ගැසීම සඳහා අවුරුදු 5මාරේ ගොඩක් දේවල් යට කරන්න පුළුවන්.
ஆனால் 6 மாதங்களில் இது தொடர்பில் விசாரணை செய்யும் அரசாங்கம் தற்போது வந்துள்ளது.
ගොඩක් දේවල් හංගන්න පුළුවන්. දැන් මාස 6යි විමර්ශනය කරන ආණ්ඩුව එක.
நாம் தற்போது அனைத்து ஆவணங்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பியுள்ளோம்.
විමර්ශනය කරනවා. සමහර සාර්ථක ප්‍රතිඵල අත්පත් වෙමින් තිබෙන බව අපට වාර්තා අපරාධ පරීක්ෂණ අපි ඇඟිලි ගහන්නේ.
நன்றாக வாசித்து விசாரணைகளை முன்னோக்கி கொண்டு செல்வோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரியை கண்டுபிடிக்கும் பொறுப்பை இந்த நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு கையளித்துள்ளனர்.
ඉතාම ස්වාධීන විමර්ශනයකට අපි ඉඩ ඒ නිසා මේ ඉන්දිරියට සාධාරණයක් ඉටු වීම සඳහා ඉන්දිරියට හැඟීමෙන් අපේ අද මේ රටත් ජනතාවගේ වගකීමත් ජාතික ජනබලවේගය අපේ හිස මත පැවරී තිබෙනවා.
அதனை நாம் நிறைவேற்றுவோம்.
ඔබගේ ශක්තිය සහ දායකත්වය මත. ඔබ අපිට ලබා දී තිබෙනවා. අපි ඒ ඉටු කරනවා.
வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புனித தந்ததாதுவை நேரடியாக சந்தித்து வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் இன்று 4வது நாளாகவும் மக்களுக்கு கிட்டியுள்ளது. புத்த பகவானின் புனித தந்த தாதுவை தரிசித்து வழிபடுவதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் கண்டிக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். எதிர்வரும் 27ஆம் தேதி வரை தினமும் நண்பகல் 12 மணி முதல் மாலை 5:30 மணி வரை புத்த பகவானின் புனித தந்த தாதுவை நேரடியாக கண்டு வழிபடுவதற்கு சந்தர்ப்பம் உள்ளது. ஸ்ரீதலதா காட்சிப்படுத்தல் காரணமாக கண்டி நகரை அண்மித்த பகுதிகளில் உள்ள 50 பாடசாலைகளுக்கு இன்று முதல் 25ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகள் இவ்வாறு மூடப்பட உள்ளதாக மத்திய மாகாண கல்வி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஸ்ரீதலதா வழிபாடுகளுக்காக தற்போது ஒதுக்கப்பட்ட நாள் கணக்கானது ஏதேனும் காரணத்துக்காக நீடிக்கப்பட்டால் இந்த பாடசாலைகள் தொடர்ந்து மூடப்பட்டிருக்கும் என மத்திய மாகாண கல்வி திணைக்களம் அறிவித்துள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக கண்டிக்கு வருகை தரும் போலீஸ் மற்றும் முப்படையினர் தங்குவதற்காகவும் தலதா வழிபாடுகளுக்கு வருகை தரும் அங்கவீனமுற்ற மற்றும் முதியோர் தங்குவதற்காகவும் தேவைக்கேற்ப வசதிகளை வழங்குவதற்காக இந்த பாடசாலைகள் பயன்படுத்தப்பட உள்ளன.
112 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை இன்று விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 2,32,558 தபால் மூல வாக்குச்சீட்டுகள் ஒப்படைக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்தார். அனைத்து தபால் வாக்குச்சீட்டுகளும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் நேற்று கையளிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அரசு அச்சகம் தெரிவித்திருந்தது. நீதிமன்ற நடவடிக்கைகள் காரணமாக 102 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் தாமதமடைந்துள்ளன. எவ்வாறாயினும் தற்போது அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார குறிப்பிட்டிருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் இதுவரை 17 வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் இதுவரை 21 வேட்பாளர்களும் 70 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் இதுவரை 19 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 211 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த 24 மணித்தியாலங்களில் 162 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பிலேயே அதிகளவான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இதுவரையிலான காலப்பகுதியில் 1874 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த முறைப்பாடுகளில் 9 முறைப்பாடுகள் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடையது எனவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவின் பெனின் குடியரசில் உள்ள ராணுவ முகாம்கள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 70 ராணுவ வீரர்கள் உயிரிழப்பு. கொங்கோ குடியரசின் முன்னாள் ஜனாதிபதியின் சொத்துக்கள் முடக்கம். ஜம்மு காஷ்மீரின் கனமழை, பாடசாலைகளுக்கும் விடுமுறை. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. வடக்கு பெனினில் உள்ள 2 ராணுவ முகாம்கள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களில் 70 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலானது மேற்கு ஆப்பிரிக்காவின் ஒரு தசாப்தத்திற்கும் பின்னர் நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல் கைதாவின் துணை அமைப்பான JNIM எனும் பயங்கரவாத அமைப்பே குறித்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேற்கு ஆப்பிரிக்காவின் அண்டை நாடான டோகாவும் கடந்த ஆண்டுகளில் இந்த பயங்கரவாத அமைப்பினால் தொடர்ச்சியான தாக்குதல்களை எதிர்கொண்டு வருகின்றது.
கொங்கோ குடியரசின் முன்னாள் ஜனாதிபதி ஜோசப் கபிலாவின் கட்சி மற்றும் அவரது சொத்துக்களுக்கு அந்நாட்டு அரசாங்கத்தினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கொங்கோ குடியரசின் கிழக்கு பகுதியில் உள்ள ருவாண்டா ஆதரவு பெற்ற கிளர்ச்சி குழுக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. 2001 முதல் 2019 வரை கொங்கோ குடியரசின் ஜனாதிபதியாக 18 வருடங்கள் பதவி வகித்த 53 வயதான ஜோசப் கபிலா அந்நாட்டு மக்களின் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை அடுத்து பதவி விலகினார். இந்நிலையில் கொங்கோ குடியரசுக்கு எதிராக செயற்பட்ட M23 கிளர்ச்சி குழுவுக்கு ஆதரவு வழங்கியதாக தெரிவித்து ஜோசப் கபிலா மற்றும் அவரது கட்சியின் சொத்துக்களை முடக்க தீர்மானித்துள்ளதாக கொங்கோ நீதி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் சில இடங்களில் கனமழை பெய்துள்ளது. இதனால் அங்கு ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண்சரிவு உள்ளிட்ட திடீர் அனர்த்தங்களினால் இதுவரை 5 உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் 2 சிறுவர்களும் உள்ளடங்குவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் ஜம்மு காஷ்மீரின் பல பகுதிகளிலும் உள்ள மக்கள் வெள்ளம் மற்றும் மண்சரிவினால் இடம்பெயர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கனமழை காரணமாக ஜம்மு காஷ்மீரில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.